அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன். நம்மளது பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு மூணு மாதத்தில் நம்ம டிவார்மிங் பண்ணாமல் இருந்தோம். பார்த்திங்கன்னா தொண்ணூறு நாள், எண்பத்தஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாள் ஆயிடுச்சுங்க. மூணாவது மாதம் டிவார்மிங் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஞாபகம் வந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா மருந்து எடுத்துகிட்டு போனோம். நம்ம இந்த மருந்து என்ன கொடுக்குறோம், நில்சான் கொடுக்குறோம் மூணாவது மாதத்தில். இந்த ஸ்டேஜில் ரெண்டரை டு மூணு மாதத்துக்கு நம்ம நில்சான் கொடுத்துட்றோம். ஆல்ரெடி நம்ம போஸ்ட்டும் போட்டிருக்கிறோம். அது பார்த்திங்கன்னா குட்டிக்கு டிவார்மிங் பண்ணால் அது மாதிரி டம்ளரில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு சிரஞ்சு மூலியமாக தான் நம்ம பூச்சி மருந்து கொடுக்குறோம். பூச்சி மருந்து கொடுக்கும்போது குட்டிகளை பிடிக்கிறதுக்கு அவன் நான் வடிவேல் சொன்ன மாதிரி நான் ஓடிட்டேன்ல அப்படின்னு ஓடிக்கிட்டே இருந்தான். பார்த்திங்கன்னா ஃபீமேல் குட்டிங்க. அதை துரத்தி பிடிச்சி ஒன்று ஒன்றுக்கும் இது பார்த்திங்கன்னா மெயினாக அது குட்டிகள் பிடிக்கிறது தான் பெரிய வேலைங்க. குட்டியை ஒரு ஆள் பிடிக்கணும், பூச்சி மருந்து ஒரு ஆள் கொடுக்கணும். அப்படி கொடுக்குறது தான் பெரிய வேலைங்க. அதனால் நம்ம காலையில் வேலையில் எப்பயுமே வந்து நம்ம பூச்சி மருந்து கொடுத்துருவோம். அப்படி இருந்தாலும் அவன் மாட்டிட்டான். கையில் மாட்டினோன்னே பிடிச்சி அவனுக்கு பூச்சி மருந்து கொடுத்தாச்சுங்க. இதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா மூணு கிலோவுக்கு ஒரு எம்எல், மூணு கிலோவுக்கு ஒரு எம்எல் ஸ்டேஜில் குட்டிகளோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு ஸ்டேஜ் வந்துருங்க. ஒரு ரெண்டரை மாதம் குட்டின்னா ஒரு பதினெட்டு கிலோ வந்துடும். அப்போ பார்த்திங்கன்னா மூணு எம்எல் கணக்குமா ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஆறு எம்எல் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த குட்டிக்கு மூணு ரெண்டரை மாதம் ரெண்டு மாதம் குட்டிங்க. அந்த குட்டிக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டரை அந்த ஸ்டேஜில் இருக்கிற குட்டிகளுக்கெல்லாம் கரெக்டாக அளவு ஒரு நல்லா வெயிட் பேஸ் பண்ணி எவ்வளோ வெயிட் வரும்னு பார்த்துட்டு கொடுக்கணும். மெயினாக அதில் கொடுக்கும்போது கவனிக்க வேண்டியது அளவு தான் முக்கியங்க. அதே மாதிரி குட்டிகள் கொடுக்கும்போது புறையேறாமல் கொடுக்கணும். இப்படி நம்ம குட்டிகள் கொடுத்துட்டோம்னா குட்டிகள் ஆரோக்கியமாக இருக்கும். குட்டிகள் கொடுத்த உடனே அந்த கசப்பு வாயில் இருக்க கசப்பில் பார்த்துட்டு ஏன்டா பூச்சி மருந்து ஊற்றுனீங்க, வாயெல்லாம் கசக்குதுன்னு சொல்லிட்டு அவன் திரும்பி பார்த்து நம்ம முறைச்சான். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு பாருங்க எப்படி பார்க்குறான்ட்டு அப்படியே நம்ம கிட்ட போகும்போதே நம்ம பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சி பார்க்குறானுங்க. ஒருத்தன் சண்டை போடுறான், ஒருத்தன் விளையாண்டுட்டு இருக்கிறான். இதே மாதிரி பண்ணுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.